Welcome to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு கிராமத்து ஸ்டைலில் சிக்கன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக பிரியாணியோட ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது இந்த மாதிரி ரொம்ப சிக்கன் வந்து சாஃப்டாகவும் மசாலாவோட எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம கிராமத்து ஸ்டைல் சிக்கன் வறுவலுங்கிறனால நான் மண்பானை யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா ஒரு பேனில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகும் போட்டு நல்லா பொரிய செவக்க விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கடுகு விதைச்சதுக்கு அப்புறமா 3 வரமிளகா காஞ்ச குண்டு மிளகா போட்டுக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்து எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த மாதிரி பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா 2 கப் அளவுள்ள பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் கிடச்சதுன்னா அது சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வதங்கினதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை போயிட்டு இருக்கப்பயே ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம இதோட வறுவலுக்கு. இப்போ 2 கப் அளவுக்கு தக்காளி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். 2 கப் வெங்காயத்துக்கு 2 கப் தக்காளிங்கிறது கணக்கு. இதோடைய நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா நல்லா தொக்கு மாதிரி சீக்கிரமாக வதங்கிரும். இது நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ வந்து நான் இன்னைக்கு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கனை வாங்கி நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டு நல்லா 30 நிமிஷம் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூனுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளுங்கிறது கணக்கு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி காரம் பார்த்து போட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே போட்டுட்டு இந்த மசாலாவோடைய மீடியம் தீயில நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு தொக்கு மாதிரி வரணும். இப்போ நான் ஒரே ஒரு கப் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றி நல்லா வதக்கணும்னா அடி பிடிக்காமல் நல்லா வந்து மசாலா போட்டிருக்க மல்லித்தூள் மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போய் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு வதங்கி வந்திருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம சிக்கனை இதில் சேர்க்கணும்.
நல்லா இந்த மாதிரி மீடியம் தீயிலே வச்சு வதக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். ஓரளவு மீடியம் சைஸ் பீஸாகவே போடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா இறங்கும். பெரிய பீஸாக போட்டுற வேண்டாம். இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டிருக்கிறதுனால இப்போ நான் உப்பு போடலை. இதை நல்லா கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. அப்போ வந்து நல்லா இந்த மாதிரி மசாலாவோட தண்ணி பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். chicken போட்டோன்னே தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ நான் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு நம்ம சிக்கனை ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும், அது வரைக்கும் வேகட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வேக வச்சோம்னா அதோட மனம் ரொம்ப நல்லா இருக்கும். இதை கொஞ்சம் நேரம் வேகட்டும். இது வெந்துக்கிட்டு இருந்தாலுமே இடையில அப்பப்போ திறந்து விட்டு கிளறி விடுங்க. அப்படி இல்லைன்னா மசாலா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ ஓரளவு நம்ம chicken பாதி அளவு வெந்திருக்கு. இன்னொரு தடவை கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா திறந்து வச்சோ இல்லை மூடி வச்சோ வேக வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா வெந்து இந்த மாதிரி சுண்டி வந்திருக்கும். இந்த டைம் நான் இப்போ ஒரே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இடித்த மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். கடைசியாக தான் மிளகுத்தூள் சேர்க்கணும், முன்னாடியே போட்டுறாதீங்க. அப்படி இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும். இதை போட்டுட்டு நல்லா chicken வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தொக்கு மாதிரி வரட்டும், அது வரைக்கும் வேக வைக்கலாம். இப்போ ஒரு கருவேப்பிலையை ஒரு கொத்தையும் நம்ம நல்லா இந்த மாதிரி கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ட்ரையாக வந்து சிக்கனை இறக்கிட வேண்டாம். இந்த அளவுக்கு மசால் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வறுவல் மசாலாவோடையே இருக்கும். அப்படி இல்லைன்னா ட்ரையாக எடுத்தீங்கன்னா chukka மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கிராமத்து ஸ்டைலில் சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒயிட் ரைஸு பிரியாணியோட சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.